நேஷனல் லெவலில் ஹாக்கி போட்டி நடத்திட்டோம், ஏசியன் லெவலில் ஹாக்கி போட்டி நம்ம நடத்தி முடிச்சிட்டோம். ஆனால் முதல் முதலாக ஒரு WORLD CUP நடத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டை தயார்படுத்தினார் பார்த்தீங்களா? அதற்கான தயாரிப்பு என்று வரும்போது சென்னையிலும் மதுரையிலும் அதற்கான 72 போட்டிகள் நடைபெறுவதற்கு அந்த போட்டிகளுக்கெல்லாம் நாம் தயாராக இருக்கிறதா என்பதை தொடர்ந்து தன்னுடைய அலுவலர்களிடம் கேட்டுக்கொண்டே இருந்தார்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இன்னும் ஒரு 4 மாதங்கள் தான் இந்த எஸ்ஐஆருக்கு நாம் எப்படி பாதுகாப்பாக இருந்திட வேண்டும், அதில் நம்மளுடைய ஓட்டெல்லாம் அவன் திருடாமல் பார்த்துக்கிறதுக்கு நாம் எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறோம் அப்படிங்கிறது இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம் இயக்கத் தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக அதையும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பயனாளிகள் ஒவ்வொருவரும் அதையும் மனதில் வைத்துக்கொண்டு உங்களுடைய வாக்குகளையும் உற்றார் உறவினருடைய வாக்குகளையும் பாதுகாக்கின்ற வண்ணம் நீங்கள் அதில் கொஞ்சம் கவனத்தை நீங்கள் செலுத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த தையல் மிஷின் கொடுக்கிறார் அண்ணன் என்று சொன்னால் நம்முடைய கருத்துக்களோடு இன்னும் பல இயக்கத்தில் இன்னும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற, நம்முடைய எதிர் இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் அவர்களையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை இழுத்து வச்சு தைக்கக்கூடியதற்காகத்தான் இன்றைக்கு தையல் மிஷினை கொடுத்திருக்கார் அண்ணன் என்று நான் கருதுகின்றேன். மடிக்கணினி வழங்குகிறார், அதுவும் டேலி சார்ந்து பயிற்சி பெற்றவர்களுக்கு மடிக்கணினி கணக்கு போட்டு நம்முடைய அரசியல் எதிரி எப்படி பந்தாட வேண்டும் என்பது நன்கு தெரிந்தது. அதனால தான் கணக்கு பார்த்து செய்வர்களுக்கு மடிக்கணினி இன்னைக்கு வழங்கியிருக்கிறார் என்று நான் கருதுகின்றேன். அதே போன்று சுழல் நிதியும் வழங்குவதாக கேள்விப்பட்டேன். முத்தமிழர் கலைஞர் 1989 தான் தருமபுரி மாவட்டத்தில் பொம்பளை பிள்ளைங்க தங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காக மகளிர் சுய உதவிக் குழு ஆரம்பித்து வைத்தார். அதை குறிக்கின்ற வண்ணம் இன்றைக்கு இது போன்ற பணிகள்லாம் செய்து கொண்டிருக்கின்றது இந்த ஒரு மாவட்டம். குறிப்பாக நம்முடைய துணை முதலமைச்சர் சொன்னது ஒன்னே ஒன்று தான், கொண்டாடுங்க. கொண்டாட்டம் என்பது வெறும் கொண்டாட்டமாக இருந்துவிடக்கூடாது, அது கொள்கை கூட்டமாக இருந்துவிட வேண்டும். அதனால் நம்முடைய ஏழை எளிய மக்கள் ஏதோ ஒரு விதத்தில் பயன்பெற்றார்கள் என்பதுதான் எனக்கு நீங்கள் தருகின்ற மிகப்பெரிய பரிசு. அதை காட்டிலும் மிகப்பெரிய பரிசு 2026 மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் 7வது முறையாகவும் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 2வது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்பதுதான் எனக்கு நீங்கள் தருகின்ற மிகப்பெரிய பரிசாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உங்களோடு சேர்த்து வாழ்த்துவதற்கு நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அதே மாதிரி குறிப்பாக நம்முடைய துணை முதலமைச்சர் இப்ப ஃபிக்கி என்று சொல்கின்றோம், Federation of Indian Chamber Commerce and Industry என்று சொல்கின்றோம் இல்லையா? அந்த ஃபிக்கி என்கின்ற அந்த அமைப்பு என்பது இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சருக்கு இந்தியா ஸ்போர்ட்ஸ் அவார்ட் 2025 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விருதை வழங்கியிருக்கிறார்கள். இது எதற்காக இந்த விருது வழங்கப்பட்டது என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கான ஒரு தனியான ஒரு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் ஒன்று நடத்துகிறார். அந்த சாம்பியன் ஃபவுண்டேஷன் என்ன சொல்ல வருகிறது என்று சொன்னால், யாராச்சும் ஏழை எளிய மக்களா இருக்கிறியா நீ, நீ இளைஞனாக இருக்கின்றியா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, உனக்கு திறமை இருந்தது என்று சொன்னால் போதும், நீ நேஷனல் லெவலில் போறியா, நீ இன்டர்நேஷனல் லெவலில் போய் நீ விளையாட போறியா, உனக்கான உதவித்தொகையை நான் தருகிறேன் என்று சொல்லி அவர்களுடைய மற்ற மாநிலத்திற்கும் மற்ற வெளிநாடுகளுக்கும் அனுப்பி வைக்கிறார். அதன் மூலமாக இன்றைக்கு நம்முடைய நாட்டிற்கு பெருமை தேடி தருகின்ற அளவிற்கு நிறைய மெடல்ஸ், அது கோல்டு மெடலாக இருந்தாலும் சில்வர் மெடலாக இன்றைக்கு பெற்று வருகிறார்கள் நம்முடைய வீரர்களும் வீராங்கனைகளும். ஆக அதை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநிலம், முதல் மாநிலம் எதுவென்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு தான் என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விருதை நம்முடைய துணை முதலமைச்சருக்கு வழங்கியிருக்கிறார்கள். 2 நாளைக்கு முன்பு அவருக்கு பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. அந்த பிறந்தநாள் கொண்டாடி இருக்கும் பொழுது பல தலைவர்கள் தன்னை வாழ்த்த வரும்பொழுதெல்லாம் அவருடைய எண்ணம் எங்கே இருந்தது என்று சொன்னால், முதல் முறையாக நேஷனல் லெவலில் ஹாக்கி போட்டி நடத்திட்டோம், ஏசியன் லெவலில் ஹாக்கி போட்டி நம்ம நடத்தி முடிச்சிட்டோம். ஆனால் முதல் முறையாக ஒரு WORLD CUP நடத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டை தயார்படுத்தினார் பார்த்தீங்களா. அதற்கான தயாரிப்பு என்று வரும்பொழுது சென்னையிலும் மதுரையிலும் அதற்கான 72 போட்டிகள் நடைபெறுவதற்கு அந்த போட்டிகளுக்கெல்லாம் நாம் தயாராக இருக்கிறதா என்பதை தொடர்ந்து தன்னுடைய அலுவலர்களிடம் கேட்டுக்கொண்டே இருந்தார். ஆக ஒரு துறையின் மீது அவர் கொண்டிருக்கின்ற அந்த பாசம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதற்காகத்தான் இதை நான் எடுத்து சொல்கின்றேன்.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.